ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஊட்டி கொடைக்கானல் போகிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா e-pass நடைமுறை வந்து கவர்மெண்ட் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இன்று முதல் பார்த்தீங்கன்னா e-pass இருந்தால் தான் ஊட்டி கொடைக்கானல்லாம் நம்ம ஹில் ஸ்டேஷன் போக முடியும். அந்த e-pass எப்படி போடுறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. epass dot T N E G A dot O R G அப்படிங்கிற இணையதளம் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா ஃபஸ்ட் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் ஃப்ரண்ட்டில் ஷோ ஆகும். இந்தியாவுக்கு வெளியில் இருந்து அவுட் சைட் ஆஃப் இந்தியான்னு போட்டிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு உள்ளே அப்படின்னு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு டூரிஸ்ட் வந்தாலும் அவங்க போட்டு தான் வரணும். நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் தமிழ்நாடு இல்லை வேறு மாநிலம் ஏதாவது இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா போட்டு தான் இனிமேல் வந்து ஹில் ஸ்டேஷன் போக முடியும். ஸோ வந்து நம்ம எதுக்கு நம்ம இதில் அப்ளை பண்ணோம்னா இந்தியாவுக்குள்ளேன்னு போடுங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு கேட்கும். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா போட்டுட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு. லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா நீல்கிரிஸ் கொடைக்கானல் கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் பாஸ் கேட்கும். கீழே பார்த்தீங்கன்னா முந்தைய பாஸ்கள் இருக்கும். அது மாதிரி முன்னாடி பாஸ் போட்டிருந்தீங்கன்னா அதோட ப்ரீவியஸ் இதெல்லாம் கீழே காட்டும். அதாவது உள்ளூர் பாஸ் என்னென்னா அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் வந்து பாஸ் போட்டுட்டு தான் போயிட்டு வரணும். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதாகட்டும் இதாகட்டும் அவங்களுக்கு வந்து உள்ளூர் பாஸ் போடணும். மற்றபடி டூரிஸ்ட் போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா நீலகிரி கொடைக்கானல், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நீலகிரி போகணும், அந்த ஊட்டிக்கு போகணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க நீலகிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதார பெயர் போட்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் e-pass முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் போட்டாகணும்னா ஒரு வண்டிக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் முக்கியமான ஒருத்தர் டிரைவரோ அவங்க பேர் பட்டு போட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒருத்தர் பேர் போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருகையின் காரணம் கேட்குறாங்க. எதுக்கு வராங்க, எசென்சியலாக நான் எசென்சியலாக அப்படின்னா பிஸ்னஸாக நான் டூரிஸ்டான்னு கேட்குறாங்க. அது போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட நம்பர் கேட்குறாங்க. கண்டிப்பாக வண்டி நம்பர் இதில் கரெக்டாக போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேசஞ்சர் வராங்கன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு பஸ்ஸு ஒரு வேன் அந்த மாதிரி இருந்தால் அது கரெக்டாக வந்து எத்தனை பேர் வராங்களோ தலை எண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி வருடம், அதாவது மேனுஃபேக்சரிங் இயர் போட்டுக்கோங்க. வண்டி வந்து மேனுஃபேக்சரிங் இயர் போட்டுக்கோங்க. அடுத்து வாகன வகை கேட்குறாங்க. இது பஸ்ஸா காரா மினி வேனா இல்லை டூ வீலரா அந்த மாதிரி கேட்குறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ டூ வீலராக இருந்தாலும் கண்டிப்பாக போட்டு தான் போகணும். அதனால் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எரிபொருள் வகை கேட்குறாங்க. இதில் கேஸா பெட்ரோலா சிஎன்ஜியா எலக்ட்ரிக்கா அந்த மாதிரி கேட்குறாங்க. சரிங்களா கைஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா உள்நிலையம் டேட் என்ட்ரி, அதாவது நீங்கள் e-pass போட்டுட்டு டேட் போகிறது டேட் ஆஃப் என்ட்ரி. சரிங்களா? எத்தனை நாள் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்களோ அது கரெக்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. எந்த நாளில் உள்ளே போகிறீங்களோ அந்த நாள் கரெக்டாக போட்டுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியேறும் நாள், எத்தனை நாள் கழித்து நீங்கள் வெளியே போகிறீங்க, அதாவது நீங்கள் அந்த நீலகிரி ஊட்டியிலேருந்து வெளியே போகிற அந்த டேட் கரெக்டாக நீங்கள் போடணும். சரிங்களா கைஸ்? அதை போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். கண்ட்ரி டிஃபால்ட்டாக வந்துடும். உங்களோட டிஸ்ட்ரிக் கேட்குறாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் கரெக்டாக போட்டுக்கோங்க, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட முகவரி, உங்கள் ஆதாரில் என்ன முகவரிக்கோ அதை போட்டுக்கோங்க. சரிங்களா?
அடுத்து பின்கோடு கேட்குறாங்க, போட்டுக்கோங்க. அடுத்து தங்கும் இடம் எங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் அங்கே ஏதாவது நீங்கள் ஏதாவது அங்கே போய் தங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாட்ஜோ இல்லைன்னா அங்கே உங்களுக்கு ஹோம் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை தங்கும் இடமே எங்களுக்கு இல்லை, அப்படி தெரியாது, இது அங்கே போய் தான் புக் பண்ணணுன்னா நீங்கள் கீழே இருக்கிற ரெண்டாவது ஆப்ஷன் போட்டுக்கலாம். சரிங்களா கைஸ்? போட்டுட்டு சமர்ப்பிக்க கொடுங்க. சமர்ப்பிக்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் கொண்டு போகக்கூடாது, கேரி பேக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்து நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ செகண்ட் லோட் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா e பாஸ் ஜென்ரேட் ஆயிரும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ பாஸு. சரிங்களா கைஸ்? இப்படி தான் வந்து e பாஸ் எடுக்கணும். இந்த மாதிரி e பாஸ் வந்து ஈஸியாக எளிமையாக போடலாம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா கைஸ்? இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.